அனைவருக்கும் வணக்கம். ஒரு செய்தியை பார்த்ததுலேருந்து ஒரு பேர் அதிர்ச்சி. மனித சமூகம் எங்கே போயிட்டுருக்குது, இந்த சமூகம் எப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது, இளம் தலைமுறை எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள், எப்படி மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல கேள்விகளை வந்து திரும்ப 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 மனசுக்குள்ளே ஒரு அலை அலடிக்கிற மாதிரியான ஒரு இது பார்க்குற யாருக்குமே ஒரு பெரும் பதபதைப்பு வந்து உள்ளத்தில் வரும். பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து சேகோ தொழிற்சாலை, இந்த சேமியா இருக்கிற தொழிற்சாலை அது நடத்துகிற பெரிய அளவில் நடத்திட்டு இருக்கிற ஒரு பெரியவர் குழந்தைவேலு, அவருடைய மகன் சந்தோஷ். சொத்து பிரச்சனை, சொத்துெல்லாம் மே மாற்றலையோ இல்லை கொடுக்கலையோன்ற இந்த பிரச்சனை. அது காலம் போச்சுன்னா அவர் அப்பாவுக்கு பிறகு இவருக்கு தான் வரப்போகுது மகனுக்கு. அந்த பொறுமையும் புரிதலும் கூட இல்லாமல் ஒரு பிரச்சனை வந்தது. அந்த அவன் மனிதன் எப்படி மிருகமாக மாறுகிறான் அப்படின்றத கண்கூடாக இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்த ஒரே ஒரு நிகழ்ச்சி அது இதுவாக தான் இருக்க முடியும். எத்தனையோ கொடூர சம்பவங்கள்லாம் நடு சாலையில், நடு ரோட்டில், நிறைய இடங்கள்ல நடந்திருக்குது. அது வந்து வேறு மாதிரியாக முடியும். இதை விட கொடூரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. சொந்த மகனே வயது முதிர்ந்த அந்த அப்பாவை வந்து ஒரு பாக்ஸிங் அந்த கொடூரமாக மாறி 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 அடி கன்னத்தில், அந்த தலையில கன்னத்தில் அடித்து கடைசியாக ஒரு கிக் ஷாட் முகத்தில் அடிப்பான் பாரு காலால். மனசு அப்படியே உலுக்கி எடுத்துடும். இவனை குழந்தையா இருக்கிறதுலேருந்து வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் அதை அந்த த தந்தை தான் சுமந்தார். தாயையும் குடும்பத்தையும் சேர்ந்து சுமந்த அந்த மனிதன் தந்தை. பத்து மாதம் சுமக்கிறது தாய், மொத்தமாக சுமக்கிறது தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட ஒரு புரிதல் இல்லாத சமூகத்தில் இருக்கும், எப்படி வளர்ந்துருக்கிறான் அப்படின்றது தான் இருக்குது. எல்லாரும் இதை பற்றி இன்றைக்கி வேறு வேறு விஷயங்கள் பேசுவாங்க. நாம் அதை பேச போகிறதில்ல. சில விஷயங்கள் நம்ம உங்ககிட்ட பேசணுன்றதுக்காக தான் இதை வந்து சொல்ல வரேன். இது இந்த அரசு கட்டமைப்பு மீது தவறா, அந்த சமூகத்தின் மீது தவறா, நாம் எல்லாருமே இதுக்கு பொறுப்பானவர்களாக இருக்கிறோம். இதுக்கு முந்தைய ஒரு தலைமுறையெல்லாம் இருந்தது. பள்ளிக்கூடங்களில் படிக்கிறப்பவே வந்துட்டு நல்லொழுக்க பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு வகுப்பு இருக்கும். அதில் வந்து எல்லாமும் பேசப்படும். எல்லா ஒழுக்கங்கள் பற்றியான விஷயங்கள் நிறைய, எப்படி பெரியவங்க கிட்ட நடந்துக்கணும், வீட்டு வேலைகளை எப்படி செய்யணும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப நாங்களே தான் பெருக்கணும், நாங்களே தான் அந்த தட்டி தொட்டியெல்லாம் கழுவணும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒட்டின மாதிரி ஒரு பெரிய நிலப்பகுதி இருக்கும். அதில் நாங்கள் தான் தக்காளிலாம் நடணும், பப்பாளிலாம் நடணும். அது ஒரு பயிற்சி மாதிரி கொடுப்பாங்க, பயன்படுத்துவாங்க. அங்கே இந்த சமூகத்தில் என்னெல்லாம் இருக்குது, இது கூட நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணணும், எவ்வளோ நிதானம் இருக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும் அப்படின்றதுக்கு இன்னும் சமூக அக்கறை எப்படி இருக்குது, இன்னொருத்தருடைய இது எடுக்கக்கூடாது, இன்னொருத்தருடைய சொத்து எடுக்கக்கூடாதுன்றது உள்பட அங்கே அவ்வளோ சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு படித்தது வந்து கிறிஸ்துவ பள்ளியாக இருந்தாலும் கூட நாங்கள் படித்தது அதில் அந்த மதங்கள் வந்து எதுவுமே தி திணிக்கலை.
அப்படி ஒரு விஷயம் இந்த ஒழுக்கம் பீரியடுன்னு சொல்லிட்டு ஒரு நல்லொழுக்க பீரியடுன்னு தமிழில் எங்களுக்கு அது எழுதியிருப்பாங்க. அதில் எல்லாமும் இப்படியான விஷயங்கள்லாம் வருவாங்க, இந்த மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. ஒரு எப்படி இருக்குதுன்றது இந்த இளம் வயதிலே மனதில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி முறைகள் அப்படியாக இருக்கிறதா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குரிய பொண்ணு. இந்த பிராயர் பிராய்லர் கோழி அறுத்து சாப்பிட்றதுக்காக விரைவில் வந்து எப்படி அது சீக்கிரமாக வளர்ந்து வெளியே போகணும்னு தீனியை போட்டு நவீன முறையில் அதுக்கான உணவுகளை கொடுத்து இருபது நாள் முப்பது நாள் அறுபது நாள் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்து வளர்ந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ அவசரம் காட்டுறாங்களோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நகர்த்தி இந்த பீரியடு காலையில் தொடங்கினதுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாகவே இந்த பள்ளி பிள்ளைகளை வந்து வச்சுட்டு இருந்து அனுப்புறது. வீட்டுக்கு வந்த பிறகும் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அவன் ஹோம்ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கணும். நடுவில் எப்போ தூங்குவான்றதுன்னு தெரியாது. எவ்வளோ ஹோம்ஒர்க்கை போட்டு திணிச்சு அவனை திரும்ப வந்து பள்ளிக்கூடத்துக்கு அடுத்த நாள் போகிறப்ப இந்த ஹோம்ஒர்க்கு சரியில்லை, அந்த ஹோம்ஒர்க் சரியில்லை, நாளைக்கு சேர்ந்து எடுக்கணும், இப்படி மன அழுத்தத்திலேயே கல்வித்துறை இது தயவு செய்து கவனிக்கணும் தான். இளம் பிஞ்சுகள் மனசில் ஒரு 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 வக்கிரம் தோன்றதுக்கு அடிப்படை காரணம் ஆழ் மனதில் அங்கிருந்தே இருக்குது. தயவுசெய்து மனோதத்துவத்தினுடைய இதனுடைய புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வரணும் கல்வி அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அந்த மன அழுத்தத்துக்குள்ளேயே வளரக்கூடிய போக்கு, சமூக பொறுப்பு இல்லாத போக்கு, அக்கறை இல்லாத ஒரு தனம், எதற்கெடுத்தாலும் இந்த அவசர உலகில் வந்த அந்த ஆத்திரம், இதெல்லாம் சேர்ந்து இந்த சொத்துக்காக அந்த மகன் பெற்ற தந்தை அவ்வளவு கொடூரமாக அடிக்கிறான். தொடக்கம் அங்கிருந்து வரணும். நமக்கு சமூக அக்கறை என்றது, ஒரு பொறுப்பு என்பது, குடும்பம் குடும்பம் என்பது என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படணும். வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும், பள்ளிக்கூடங்களில். வீடுகளை விட பள்ளிக்கூடங்கள் தான் அதிக நேரம் குழந்தைகளை வந்து வச்சிட்டு இருக்கிற இடம். அப்போ அங்கே முதல்ல இருக்கணும். நீங்கள் பாடம் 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 ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதி கொடுத்துட்டா அறிவு வளர்ந்துடும் அப்படின்னு போட்டு நெருக்கி நசுக்கி அனுப்பி அது சோர்ந்து போய் இங்கே வந்து விழுந்து இங்கேருந்து திரும்ப பள்ளிக்கூடம் போகிறப்ப நாளைக்கு வரைக்கும் ஹோம்ஒர்க், அதுக்கு அடுத்தது இந்த இந்த இது அந்த இது, இப்படி அழுத்தத்துக்குள்ளாகவே அந்த வாழ்க்கை. பிறகு முடிச்சிட்ட உடனே கல்லூரிகளுக்குள்ளாகவும் அதே போல் ஒரு ஓட்டம். அது திருமணத்தில் வந்து திடீர்னு வந்து நிற்கும்போது அவனுக்கு சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமூக வாழ்க்கையோட எப்படி கலந்து போகிறதுன்னு தெரியாமல் இருக்கிற அந்த போக்கு. திருமணமான அடுத்த ரெண்டு மூன்று மாதங்களில் நீதிமன்றங்களில் போய் பார்த்தா இளம் இளம் ரொம்ப இளம் வயதில் உடனே ஆறு மாதம் மூன்று மாதம் ஒரு வருடங்களுக்குள்ளாக டிவோர்ஸ் டைவர்ஸ் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் நிற்கிறது. புரிதல் இல்லாமல் ஒரு சமூகத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு மத்தியில் வந்து போதைக்கு அடிமையாகக்கூடிய அந்த போக்கு, நல்ல விஷயங்களுக்கான இடம்லாம் இல்லை. டாஸ்மாக் பார்த்தா நிரம்பி வழிது இளைஞருடைய கூட்டம். எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், போதை மாத்திரை, போதை மருந்து, கஞ்சா அளவுக்கு மீறி இருக்குது. அதிகாரத்துக்கு வந்த உடனே சம்பாதிச்சாகணும். கோடிகளில் போட்டு அதிகாரத்துக்கு வரும், அதிகாரத்துக்கு வந்து சம்பாதிக்கணும். சம்பாதிக்கிறதுக்கான இடம் எங்கேயும் இல்லை. கஞ்சாவை கடத்தி கொண்டு வா, போதை மருந்து வந்து விற்றுக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ, எக்கேடு போனாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் வரணும். நான் எழுபது கோடி செலவு பண்ணி செய் வந்திருக்கிறேன், எனக்கு எழுநூறு கோடி வேணும்.
பத்து மடங்கு எனக்கு வேணும் இப்படின்ற இந்த வெறி இருக்குல்ல, இதெல்லாம் சமூக பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு மேலே நாம் இருந்துக்கிட்டு அதனுடைய விளைவு தான் இப்படியான இந்த கொடூரமான சம்பவங்கள்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலையில் வந்திருக்குது. இதை விட பேரவலம், ஒரு பெரிய அசிங்கம் என்னவென்றால், அந்த காவல்துறை அதிகாரி இன்ஸ்பெக்டர் வந்துட்டு சரியான ஒரு நடவடிக்கை இல்லாமல் ஒரு அடித்தாங்க குடும்ப தகராறுன்ற மாதிரி அப்படியே தள்ளிட்டு வந்திருக்கிறாரு. மருத்துவமனையில் அவர் இறந்த பிறகு வெளி உலகில் இந்த வீடியோ வந்த உடனே வந்து வழக்கு, அதுக்கு காவ வழக்கம் போல் அரசு வந்து அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து அவர் வந்துட்டு ஆயுதப்படை பிரிவுனா ஆயுதப்படை பிரிவுனா அது காவல்துறை இல்லையா, அது போலீஸ் இல்லைங்களா, அது என்ன அவ்வளோ தண்டிக்கப்பட வேண்டிய இடமா, அது எப்படிப்பட்ட ஒரு ஆயுதப்படை பிரிவுன்றது எப்படிப்பட்டது? அதுவும் ஒரு சமூக பொறுப்பு பொறுப்போடு தான் உள்ளே வந்தோன்னே கலவரங்கள் அது இதுன்னு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வராத கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்கிற ஒரு இடம். போலீஸு பயிற்சி இன்னும் மற்ற விஷயங்கள் எல்லாம் அங்கே தான் இருக்குது. இப்படி ஒரு மிருகத்தனமான ஒரு நபரை, ஒரு மனித புத்தி கொஞ்சம் கூட இல்லாத ஒருத்தனை வந்து இன்ஸ்பெக்டராக நீங்கள் அந்த இடத்துல போட்டால் அங்கே போய் அந்த அந்த விஷம் ஒன்றும் பத்து நூறு பேருக்கு பரவும் இல்லை. அப்புறம் நாளைக்கு அவங்க சட்டம் ஒழுங்குன்னு அங்கே இருக்கக்கூடிய ஆயுதப்படை பிரிவில் இருந்துட்டு ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்க சட்டம் ஒழுங்குக்கு வந்தாங்கனாக்கா அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து தானே அவனும் வளருவான். பணி பணி நீக்கம், பணியிடை இடை நீக்கம்னு இல்லை, சுத்தமாக பணி நிரந்தரமாக நீக்கி நீ இருந்தது அன்ஃபிட் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, இந்த போலீஸ் துறைக்கு எப்படி ஒருத்தன் இருக்கவே கூடாதுன்னு அனுப்பணும். இதுதான் அங்கே செய்திருக்கணும். அதையும் செய்யலை இந்த அரசு. ஆக இது எல்லாத்தையும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். சமீபத்தில் ஒரு முறை நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், நீதிபதி மகாதேவன் வந்து ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருந்தார். எந்த வழக்குன்றது அந்த வழக்கை ஒட்டி ஒரு பெரிய தீர்ப்பு நீதிமன்றத்தில் தீர்ப்பே வந்திருந்தது. அந்த தீர்ப்பை இந்த அரசு இன்று வரை நடைமுறைப்படுத்தவில்லை, ஏற்கவும் இல்லை, அதை குப்பைத்தொட்டில் போட்டுருச்சு. நீதிமன்றத்தை ஏ நீதிமன்றத்தை வந்து மீறக்கூடாது, நீதிமன்ற உத்தரவெல்லாம் இருக்கணும். சாமானியன் மீறின உடனே பாஞ்சு பத்து காலில் போயிட்டு கைது பண்ணக்கூடிய காவல்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடிய இவர்கள் தான் அதே நீதிமன்ற தீர்ப்புகளை இப்படி வந்து கீழே போட்டு மதிக்காமல் வச்சுட்டு இருக்கிற சம்பவம் நடக்குது. நீதிபதி நீதியரசர் மகாதேவன் அவருடைய தந்தையார் மிகப்பெரிய தமிழறிஞர்னு கேள்விப்பட்டிருந்தோம். ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாயம் திருக்குறளை ஒரு வகுப்பு முழுக்க ஒரு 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 பள்ளிக்கு ஒரு ஒரு வகுப்புக்கும் ஒன்றாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு ஒரு பத்து பத்து திருக்குறளை மட்டுமே வச்சுட்டு வர்றது இல்லாமல் திருக்குறளை முழுமையாக ஒரு பாடமாக, அது ஒரு வாழ்வியல், அது ஒரு தத்துவம், அது ஒரு கோட்பாடு, மனித சமூகத்தில் எப்படிலாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றத மொத்தமும் அதில் இருக்கிறது. அந்த திருக்குறளை அவன் எடுத்துக்கொண்டால் அவன் முள் மனதில் பதிய வைத்து விட்டால் இந்த சமூகம் ஒரு குற்றமற்ற சமூகமாக மாறும். ஒழுக்கத்திலையும் எல்லா வகையிலும் ஒரு சிறந்த ஒரு தலைமுறையை உருவாக்க முடியும். இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். சமூக குற்றங்கள் பொதுவாக இருக்காது.
அது மட்டும் இந்த கூட்டு குடும்பம்னு பல விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அளவில் இதில் இருந்துக்கிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்குமான ஒரு மா மருந்து இது திருக்குறள். அதனால் திருக்குறளை வந்து ஒன்றாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை முழுமையாக பாடத்திட்டமாக அந்த பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டு வெளியே வரும்போது அந்த மாணவன் மொத்த திருக்குறளையும் படித்து முடித்திருக்க வேண்டும், பொருளை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும், அவன் ஆழ்மனதில் அதை பற்றியே இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய அளவில் அவர் சொல்லியிருந்தார். அந்த மாதிரியான ஒரு கல்வி முறை, நீ பலதையும் படிக்கிறப்ப இதையும் ஒரு இதையும் சேர்த்து படிக்கணுங்கிறப்ப மொத்த உங்களுக்கு ஒழுக்கம் உள்ளிட்ட எல்லாமே வந்துடும். நிறைய முற்போக்குவாதிகள்லாம் சில பேர் இருப்பாங்க, ஒழுக்கம் இது என்ன, இது வந்து இந்த அடிமை, அது வந்து அந்த அடிமை, அதில் ஒரு அடிமையும் இல்லை. சுதந்திர கருத்துக்கான மொத்தமும் இங்கே தான் இருக்குது எல்லாமும். அது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதை வந்து சொல்லி பாடத்திட்டமாக வச்சோம்னா அதுவும் கிடையாது. இருக்கிற நூல் நிலையங்களெல்லாம் இழுத்து மூடிட்டு இருக்க வேண்டியது. அந்த நூல் நிலைய நூல் நிலையத்துக்கு போகணும் படிக்கணுன்றது இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு யாருக்கிட்டையுமே இல்லை. அதுக்கான நேரமும் இல்லை. படிக்கிற வயசு வரைக்கும் அவனுக்கு மனப்பாடம் பண்ணி கொடுக்க வேண்டியது, பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியது, ஹோம் ஒர்க்குன்னு போட்டு வதைக்க வேண்டியது. அப்புறம் எங்கேருந்து நூல் நிலையத்துக்கு போவான், தேடுவான். அதனுடைய அழுத்தம், மன அழுத்தம் எங்கே வருதுன்னா இந்த மாதிரி டிப்ரெஷன் இப்படிலாம் வருது. போதை மருந்தை தேடிட்டு போகிறது, இன்னும் மற்ற மற்ற பழக்கத்துக்கு ஆளாகுவது, அதுக்கு பணம் இல்லைன்ற வெறி வரும்போது குடும்பத்தில் வந்து குடும்பத்தில் வந்து எல்லாம் இருக்கப்போ ஒரு பெரிய விரோத குரோதமாகி பெற்றோர்களை அடிப்பது, உதைப்பது, உடன் பிறந்தார்களை அடிப்பது. அவனுக்கு தேவை அன்றைக்கி பணம் வேணும், அன்றைக்கி போதை மருந்து வாங்கணும், இப்படிலாம் பல விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் சொத்துக்காக தந்தை என்ன, தந்தை இருக்கிறவனு கொஞ்ச நாளுக்கு பிறகு போயிட்டான்னா சொத்து முழுக்க உனக்கு தான் வருது. அந்த பொருது அந்த புரிதலும் அந்த பொறுமையும் இல்லாதனுடைய அந்த போக்கு தந்தையை வந்து அவ்வளோ கொடூரமாக அடித்து கீழே ரத்த கலரியாக விழுந்துட்டு திரும்ப உறவினருங்க அம்மா ஒன்று மற்றவங்க வந்து தடுக்கிறாங்க, உறவினர்களும் அதையும் எகிரி அவங்க பேருக்கு தடுக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன நடக்குதுன்னு தெரியல அந்த குடும்பத்துக்குள்ள. ஒரு பேருக்கு தடுக்கிறாங்க, அவ்வளோதான். ஐயோ அவ அப்பாவை அடிச்சிட்டியாடா அப்படின்ற உணர்வு அங்கே இல்லை. பணக்காரர்கள் வீட்டெல்லாம் இப்படி தான் இருக்குமோன்னு தெரியல. சொந்த புருஷனை வந்து கொடூரமாக அடித்து ரத்த வெள்ளத்தில் அப்படியே சாயிறாரு, மழக்கம் மயக்கம் போட்டு. அம்மா அப்பவும் வராங்க, எகிரி திரும்ப அடிக்க வரான். அந்த ஒரு பதட்டம் இல்லை, பேருக்கு கை தூக்கி தடுக்கிற மாதிரி இருக்குது. அதையும் எகிரி அடிக்கிறான், காலால் எட்டி ஒரு கிக்கை, அப்பவும் அவர் கிக் ஷாட் பண்ணுவாங்க. அதை பிறகு எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்து மருத்துவமனையில் வந்து அந்த கார்லேருந்து கீழே தள்ளி எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு அடிக்க கீழே சுருண்டு கிடக்குது. அந்த உடல் அப்படியே சுருண்டு கிடக்குது கீழே. எல்லோரும் சேர்ந்து இறுக்கி பிடிச்சிக்கிறாங்க அவனை. அப்புறமா காரில் ஏற்றி கொண்டுட்டு போகிறாங்க. என்ன மனித மிருகமாக மாறின அந்த விஷயத்தை நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். உண்மையிலே எத்தனையோ சம்பவங்கள் இதை விட கொடூரமாகலாம் நான் பார்த்துருக்கேன். நீதிமன்றத்துக்குள்ளாக நாங்களாம் வந்துட்டு அப்போ வந்து செய்தியாளர்கள்லாம் சேர்ந்து எல்லாமே ஒரு வழக்குக்காக இருக்கிறப்போ நேரடியாக சினிமாவில் பார்க்கும்போது உள்ளே வந்து நீதிமன்றத்துக்குள்ளாக நீதிபதிக்கு முன்பாகவே ஒரு எரிகுண்டை வீசிட்டு அந்த வெடிச்சத்தத்தில் அந்த குற்றவாளி அங்கேயே வெட்டி கொடூரமாக வெட்டி சாய்ச்சிட்டு கண் கூட நாங்கள் பார்த்ததெல்லாம் வரலாறு நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஆனால் இது அதை விட ஒரு ஒரு உச்சக்கட்ட மனிதன் மிருகமாகக்கூடிய அந்த இடத்த பார்க்க வேண்டியதாக இருந்தது. சொந்த மகன் தந்தையை இப்படி பண்ணியிருக்கிறான். இப்போ சொத்துக்கு சொத்து போயிருக்கு, நீ சிறைச்சாலை தான் இனி உனக்கு வாழ்க்கை. வெளியில் வந்தாலும் இந்த சமூகம் உன்னை எப்படி காரி துப்பு, இந்த சமூகத்தில் நீ எப்படி ஒட்டுவ அப்படின்றதுக்கு நீ எதவா மாறுவனே தெரியல. நாயிலும் கேவலமாக, அதாவது அதுவே புனிதமானது, நாய் கூட அதை நம்ம சொல்லக்கூடாது, தவறு. இந்த சமூகம் உன்னை எப்படி பார்க்கும், எப்படி உன்னுடைய சொந்த தாயாரும் உன்னுடைய சகோதரிகளும் சகோதரனும் உன்னை தூக்கி கொண்டாடுவாங்க உறவுன்னு சொல்லிட்டு, அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த ஊரில் இருக்கக்கூடிய உன்னை வந்து எப்படி பார்க்கும், மிருகத்தை விட கேவலமாக பார்க்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, ஒரு மனித நேயமற்ற ஒரு சமூகத்துக்குள்ளாக நுழைஞ்சிருச்சு ஒரு தலைமுறை. தயவுசெய்து இனி வரும் காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களால் தக்க வச்சுக்கிறதுக்கு இது எல்லாத்தையும் பழக்கப்படுத்தணும். பள்ளிகளுடைய கல்வி முறையை இந்த கல்வித்துறை தயவு செய்து மாற்றணும், தயவு செய்து மாற்றணும். தொடர்ச்சியாக பாடம் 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 மன அழுத்தம், வீட்டுக்கு வந்தோடனே திரும்ப ஹோம் ஒர்க், ஹோம் ஒர்க் முடித்தோடனே திரும்ப இப்படியே கொண்டு வந்து பன்னெண்டு வயசுக்கு மேலே கல்லூரி, அதுக்கு மேலே போகிறப்ப அப்புறம் என்ன ஆகுன்னா இப்படி தான் வரும் இந்த தலைமுறை. அங்கேருந்தே நீங்கள் கொண்டுட்டு வரணும், நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வரணும். இன்றைக்கி எல்லாமே எங்கே பார்த்தாலும் கட் அதாவது கட்டுப்பாடு இல்லாத போதை உலகமாக மாறி இருக்குது. எங்கே பாரு இந்த இளைய சமூகம் போதையில் தான் இருக்குது. ஒன்று டாஸ்மாக் மதுபானம், அல்லது போதை மாத்திரை, அல்லது கஞ்சா, அந்த மாதிரி போன்ற விஷயங்கள் பெரும்பான்மை இதுக்குள்ளே வந்து அடிக்ட் ஆகிட்டு உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. இந்த அரசு இதில் வந்து ஒரு மறுபரிசீலனை கட்டாயம் செய்தாக வேண்டும். இளைய தலைமுறை எப்படி இன்னைக்கு வருங்காலத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டுன்றதுக்காக இனிமேலாவது கூடி பேசி எல்லா வல்லுநர்களையும் அழைத்து பேசி அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்குறதுவாது ஒரு நாகரிகமான ஒரு சமூகத்துக்குள்ளே இந்த தலைமுறை நுழைய வேண்டும் என்ற பொறுப்பு இந்த அரசுக்கு இந்த கட்டமைப்புக்கு இருக்கும். எதுக்கெடுத்தாலும் இவங்களை தான் இவங்களை தான் சொல்லி ஆக முடியும். ஏன் அந்த பையன் நடந்துக்கிறது இங்கே சொல்கிறோம்னாக்கா, தொடக்கத்திலேருந்து அவனுடைய வளர்ப்பு அப்படி இருந்திருக்கு. அது சமூக குற்றம், சமூகம் தான் பொறுப்பே இருக்கணும். சமூகம் சார்ந்திருக்கிற அரசுக்கு அதுக்கான பங்கு பங்களிப்பு இருக்கிறது. அதனால் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை, இந்த சம்பவத்துக்கு பிறகாவது தயவுசெய்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி பரிசீலனை பண்ணி கொண்டுட்டு வர முடியுமான்னு பாருங்கள். ஒரு மனித மிருகம் இப்பொழுது சிறையில் இருக்குது. அது பெயில் மனு உடனே போட்டிருக்கு, திங்கட்கிழமை வருது. அவருக்கு உடனே பெயில் வேணுமா? வெளியில் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஆளுங்களை என்ன பண்ணுறதுன்றதே தெரியல. தன் வாழ்நாள் முழுக்க இதை நினச்சி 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 கொடூரமாக அந்த சொத்தையும் அனுபவிக்க முடியாமல் ஒன்றும் முடியாமல் அவன் சிறைக்குள்ளாகவே இருந்து போகணும் அப்படின்றது தான் பல பேருடைய குமுறலாக இருக்கிறது. சொத்தும் அனுபவிக்கக்கூடாது, வெளியிலையும் வரக்கூடாது, இப்படியே கடக்கணும் அவன் கடைசி வரைக்கும். இதை நினச்சி நினச்சி அவனை பார்த்து மற்றவர்களுக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்று பார்த்த எல்லோருமே இதை பற்றி குமுறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதாக இருக்குது. இது சொன்னது தான் விஷயம். அரசு கவனத்தில் எடுக்கணும். இந்த தலைமுறையை உருவாக்குறதுல ஒரு முக்கிய பங்கு எடுத்து பங்கெடுப்பு கட்டாயம் இருக்கணும். இதை பற்றி இன்னும் விரிவாக பல விஷயங்கள் நம்ம பேசலாம் நேரம் இருக்கும்போது. நன்றி, வணக்கம்.